சார் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியிட்டாங்க, சிவி அப்லோட் பண்ணியாச்சு, எல்லாருமே கவுன்சிலிங்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த கலந்தாய்வு எப்படி சார் நடக்கும் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நிறைய வீடியோ நானும் சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு சில பேர் என்ன சார் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இந்த பேனை எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை மொபைல் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கான இந்த வீடியோ தான் சார் இந்த பதிவு. ஓகேங்களா? அது மாதிரி காமனாக எல்லாரும் கவுன்சிலிங் போகிறவங்க எல்லாரும் பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்க சார், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் கலந்தாய்வு பற்றி டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டு அந்த ஒரு நியூஸ் தான் இது. ஓகேங்களா? அவங்கள இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கொடுத்துருந்த ஒரு இதுதான். அது கவுன்சிலிங் சொல்லிட்டு இந்த பதினேழு ஏ அப்படின்னு சொல்லிட்டு பத்தொம்பது ஏ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஒரு பேராவை கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? கலந்தாய்விற்கு அழைக்கப்படும் பதிவின் வரிசையிலான விண்ணப்பதாரர் பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்படும். விண்ணப்பதாரர் எந்த பதவிக்கான கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்டாரோ அப்பதவிக்குரிய இணையவழி விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து விவரங்களும் உரிமைகோரல்களும் அடிப்படையில் அனைத்து அதற்கான மூலச்சான்றுகள் அனைத்தும் கலந்தாய்வு நடைபெறும் நாளன்று சரிபார்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் என்னென்ன அப்ளை பண்ணக்கூடிய என்னென்ன சர்டிஃபிகேட் கொடுத்தீங்களோ அது ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்து வர மாதிரி இருக்கும். ஒரிஜினல்ஸ், அதாவது மூலச்சான்றிதழ்லாம் நீங்கள் எல்லாமே ஒரிஜினல் எடுத்து வந்து பார்த்துட்டு உங்களுக்கு உடனே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? எல்லாமே எடுத்து வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்து விவரங்களும் கூர்ந்தாய்வு செய்யப்பட்ட பின்னரே விண்ணப்பம் இறுதியாக அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களை வந்து அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரின் தரவரிசை எண்ணின்படி விண்ணப்பதாரர் கலந்தாய்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார். அதாவது உங்களுக்கு வந்து communal rank and overall rank ரெண்டு ரெண்டு வந்திருக்கும். ஓகேங்களா? ரிசல்ட்டை நீங்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரெண்டு வந்திருக்கும். ஓகேங்களா? இதில் ஓவரால் ரேங்க் படி தான் உங்களை வந்து கவுன்சிலிங்கு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? பெர் டேவுக்கு இரநூத்தம்பது பேர், சாரி பெர் டேவுக்கு ஐநூறு பேர். மார்னிங் செக்ஷன் ஈவினிங் செக்ஷன் சொல்லிட்டு ரெண்டு செக்ஷனாக நடைபெறுது. இல்லை மார்னிங் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதும் ஈவினிங் செக்ஷன் இரநூத்தம்பதும் கா கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? சரிங்க சார், இப்போ அந்த பேனா எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை அந்த போஸ்ட் கோலை எப்படி சார் குறிச்சிட்டு போகணுமா, இல்லை அதெல்லாம் எப்படி மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிறதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகே, எல்லாருக்கும் ப்ரெஷராக இருக்க கவுன்சிலிங் போகிற எல்லாருக்கும் அந்த டவுட் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா சார்? அது ஒன்றும் இல்லை, எல்லாருமே நீங்கள் அந்த பேனாவோ பேப்பரோ மொபைலோ எல்லாமே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் பேனாவோ பேப்பரோ எல்லாம் எடுத்துகிட்டு அதில் நீங்கள் என்னென்ன போஸ்ட் வேணும், என்னென்ன மாவட்டம் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்னென்ன கே கேட்டகரி எலிஜிபிள் அப்படின்னா, லைக் இப்போ ஒரு ஒரு பிசி கம்யூனிட்டி வரீங்க அப்படின்னா அவங்க பிசிக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க, ஜென்ரலும் எலிஜிபிளாக இருப்பாங்க, பிசி பிஎஸ்டி மாதிரி தான் அதுக்கும் அவங்க எலிஜிபிளாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது அஞ்சு இந்த மூணு இதுவுமே அவங்க எழுதி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்தந்த மாவட்டத்தை இந்தந்த டிபார்ட்மெண்ட் போட்டு. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அன்றைக்கி ஈவினிங்கே ஓகே தெரிஞ்சிடும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம். ஓகேங்களா? என்ன தான் ஈவினிங் தெரிஞ்சாலுமே ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது பேருன்னும் போது நீங்கள் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கும்போது அந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஆளாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா என்ன, மார்னிங் செக்ஷனில் கடைசி ஆள் நாற்பத்தி ரெண்டாவது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஆள் அப்படின்னு இருக்கிறீங்க இல்லைங்களா? அப்படின்போது உங்களுக்கு எது தெரியும்? அன்றைக்கி ஈவினிங் பார்த்துருப்பீங்க, ஆனால் அவங்க உங்களுக்கு முன்னாடி இரநூத்தி நாற்பத்தோரு பேர் போயிருக்காங்க, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் பேனா போஸ்ட் கோடெலாம் எழுதிக்கின்னு நீங்கள் நோட் பண்ணுறது தப்பு இல்லை. டிஎன்பிஎஸ்சி அலோட் பண்ணாங்க, இதுக்கெல்லாம் நான் நாட் அலோடெல்லாம் எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த கமெண்ட்டுக்கான பதில் தான். ஓகேங்களா? நீங்கள் குறித்து வச்சுக்கலாம், உங்கள் நீங்கள் எதுக்கு எலிஜிபிள், ஓகேங்களா, நீங்கள் என்னென்ன கேட்டகரி எலிஜிபிள்னு உங்களுக்கே தெரியும், அதை நீங்கள் குறித்து வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கான் ஒரு வீடியோஸ் இது ஸ்க்ரீன் போகும். ஓகேங்களா? இந்த பத்தொம்பது பி பாருங்கள். கலந்தாய்வு நடைபெறும்பொழுது பதவிகளின் காலி பணியிடங்கள் பணியிடங்களின் எண்ணிக்கை, அலகு தொடர்பான விவரங்களின் காணொலி காட்டி வீடியோ ப்ரொஜெக்டர் மூலம் காண்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் இருக்குது சார், வீடியோ ப்ரொஜெக்டர். அதில் லைக் இந்த பி இன்ஜினியரிங் கவுன்சிலிங்லாம் நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வீடியோ வீடியோ கான்ஃபரன்ஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. அதில் தான் அந்த சீட்டெல்லாம் ஃபில் ஆகிறதெல்லாம் காட்டுவாங்க, இந்தந்த காலேஜ் இந்தந்த அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் உங்களுக்கு முன்னாடி வீடியோ ப்ரொஜெக்டரில் இந்தந்த சீட் அப்படின்ட்டு உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ அதை பார்த்து நீங்கள் குறிச்சிக்கலாம். உங்களுக்கு முன்னாடி போகிறவங்க அவங்க சீட் எடுத்துட்டாங்கன்னா அங்கே வந்து ரெட்டு மார்க் ஆகிடும். ஓகேங்களா? அது எதுவுமே மார்க் ஆகலாம் அப்படின்னா க்ரீனில் இருக்கும். ஓகேங்களா? அந்த சீட் அவைலபிலிட்டியாக இருந்தால். ஓகேங்களா? அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் ஓடும் சார். அதாவது நான் தான் சொன்னேன், நீங்கள் ஒரு அஞ்சு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுவீங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டும் அங்கே காணொலியில் ஓடிட்டே இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு பத்து நொடிக்கும் டென் செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து ரினியூவல் பண்ணிட்டே புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லுங்க. விண்ணப்பதாரரின் விருப்பத் தேர்வு அடிப்படையில் கலந்தாய்வு வழிகாட்டுதல்களில் விண்ணப்பதாரர்களின் ஒவ்வொரு வகுப்பு வாரியாக இடஒதுக்கீட்டின் எதிராக ஓகே என்கிற நெடுவரிசையில் குறிப்பிட்டுள்ள வரிசையின்படி பதவி அலகு ஒதுக்கீடு செய்யப்படும். உங்களுக்கு என்னென்ன ரிசர்வேஷனோ நீங்கள் என்ன வரீங்களோ அந்த கேட்டகரி அப்படின்னு உங்களுக்கு வந்து நாங்கள் ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தேர்வான இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. பதவி அலகு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பின்னர் ஒதுக்கீடு ஆணையான தனிப்பட்ட கியூஆர் கோடு அடையாளத்துடன் எப்பொழுதாவது வழங்கப்படும். அனைத்து செயல்முறைகளும் சிசிடிவி மூலம் கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எல்லாமே சிசிடிவியோட நாங்கள் கண்காணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலந்தாய்வின் ஒவ்வொரு நாள் முடிவிலும் துறை வாரியாக, மாவட்ட வாரியாக, இடஒதுக்கீடு வாரியாக நிரப்பட்ட பதவிகள் மற்றும் காலி பணிகள் விவரங்கள் தேர்வாணையம் வந்து வெளியிடும். ஒவ்வொரு நாளும் ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு நினைக்கிறேன், ஒரு ஆறரைக்கு இந்த மாதிரி டைமில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஆஃபீஸில் அந்த அவங்களோட டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே நம்ம போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அவங்களோட வெப்சைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்றைக்கி ஈவினிங் வந்து எவ்வளோ சீட் இருக்குன்னு தெரியும். அன்றைக்கி மார்னிங் செக்ஷன் சொன்னேன் இல்லையா, காலையில் முன்ன முன்ன கூட சொன்னேன் இல்லைங்களா, ஒரு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஆளாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இரநூத்தி நாற்பத்தொரு பேர் என்ன எடுத்தாலும் தெரியாது. அவங்களுக்கு அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியம் நம்ம பார்த்து நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பேப்பர் பேனெல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கலாம், நீங்கள் நோட் பண்ணியும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? போஸ்ட் கோடெலாம் எழுதி வச்சுக்கோங்க. அஞ்சு டிபார்ட்மெண்ட் ஆறு டிபார்ட்மெண்ட் நீங்களே இப்போயும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, நியர்பை டிஸ்ட்ரிக் உங்களுக்கு எது பிடிக்குதோ, இல்லை சென்னை எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் சென்னை எடுங்க, இல்லை செங்கல்பட்டு உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் பிடிக்குதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் வேக்கண்ட் இருந்தால். ஓகேங்களா? நீங்கள் அஞ்சு ஆப்ஷன் சூஸ் பண்ணி இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க சார். ஓகேங்களா? சரி சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்ததுக்காக தான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? Thank you sir. Video watch ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you sir.